வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 76வது நாளுக்கான ஆன்சர் கீயை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 376வது கேள்வி பாருங்கள். நம்ம இது வரைக்கும் இந்த மாடலில் எதுவும் கொஷின் சொன்னது கிடையாது. இது ஒரு வித்தியாசமான கேள்வி. ஏ மற்றும் பி ஆகிய இரண்டு குழாய்கள் முறையே ஒரு தொட்டியை 6 மற்றும் 4 மணி நேரங்களில் நிரப்பும். முதலில் 1 மணி நேரம் குழாய் ஏயும் பின்பு அது மூடப்பட்டு அடுத்த 1 மணி நேரம் குழாய் பியும் என மாறி மாறி திறந்துவிடப்பட்டால் தொட்டி நிரம்ப எவ்வளவு நேரம் ஆகும்? இதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. கீழே ஆப்ஷன் பாருங்கள். 4, 4.5, 5, 5.5 கொடுத்துருக்காங்க இல்லையா? ஏன்னா அதை வச்சு நம்ம யோசிக்க போகிறோம். இதில் கவனிச்சிங்கன்னா குழாய் ஏ வந்து 6 மணி நேரத்துலையும் பி 4 மணி நேரத்துலையும் நிரப்புது. ஒரு ஒரு குழாயும் மாற்றி மாற்றி ஏவில் தொடங்கி ஒரு ஒரு குழாயாக திறந்து விடுறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு எதை திறந்து விடுவாங்கன்னா ஏ குழாய், அது 1/6. அடுத்த 1 மணி நேரம் பி குழாய் 1/4. அடுத்த 1 மணி நேரம் மறுபடியும் ஏ 1/6. அடுத்த 1 மணி நேரம் மறுபடியும் பி 1/4. இந்த 4 வரைக்கும் முதல்ல கண்டுபிடிக்கலாம். ஏன் 4 வரைக்கும் போடுறேன் அப்படின்னா அவங்க ஆப்ஷனில் கவனிச்சிங்கல்ல, 4, 4.5, 5, 5.5 தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வச்சு எடுத்துக்கிட்டால் ஈஸியாக இருக்குன்றதால நான் ஃபஸ்ட்டு 4 வரைக்கும் இருக்கிற சின்ன நம்பர் 4 இல்லையா? இப்போ 4 மணி நேரம் 1, 2, 3, 4 மணி நேரம் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், 6க்கும் 4க்கும் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 12. அப்போது ஈராறு 12 ப்ளஸ் இங்கே முன்னாங்கு 12 ப்ளஸ் ஈராறு 12 முன்னாங்கு 12, 2 3 5, 2 3 5, அப்போ 5 5 10. ஸோ 10/12 கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 5/6. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா 4 மணி நேரம் 1 2 3 4 மணி நேரத்தில் 5/6 பங்கு தொட்டி நிரம்பியிருக்கு. திரும்பவும் அப்போ 4 ஆன்சர் என்ன வரணும்னா 1 வரணும். இவ்வளோ தான் லாஜிக். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ கூட்டி முடிக்கும் போது 1 வருதோ அவ்வளோ நேரம் ஆகும்னு அர்த்தம். இப்போ 4 மணி நேரம் முடிஞ்சிருக்கு. ப்ளஸ் அடுத்த 5வது மணி நேரம், 5வது மணி நேரம் மறுபடியும் எது வரும்? ஏற்கனவே ஏபி ஏபி முடிஞ்சிச்சு, மறுபடியும் ஏ வரணும். ஏவோட நேரம் 1/6, அப்போ 1/6. இப்போ கூட்டுங்க, 5 1 6/6 கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னா 1. 1னா என்ன அர்த்தம்னா முழுசாக அந்த தொட்டி நிரம்பிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ எத்தனையாவது மணி நேரத்தில் அந்த தொட்டி முழுசாக நிரம்பி இருக்குன்னா இது வரைக்கும் ஒரு 4 மணி நேரம், இதோ ஒரு 1 மணி நேரம், மொத்தம் 5 மணி நேரத்தில் தொட்டி நிரம்பியிருக்கு. ஸோ முழுசாக தொட்டி நிரம்புறதுக்கு ஆகக்கூடிய நேரம் 5 மணி நேரம். புரியுதுங்களாமா? இந்த குழாயன் சிஸ்டம் கணக்கில் இது ஒரு மாடல் இது. சரிங்களா? ஓகே. அடுத்ததா இரண்டு எண்களின் கூடுதல் 33, அவற்றின் வித்தியாசம் 15 எனில் அவற்றின் சிறிய எண். இதுலேயும் பாருங்கள், ரெண்டு விதமாக போடலாம். மெத்தடாகவும் போடலாம், ஆப்ஷன் வந்தும் போடலாம். நான் உங்களுக்கு ரெண்டையுமே சொல்கிறேன். ரெண்டு எண்களின் கூடுதல், அப்போ நான் எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னா எக்ஸையும் ஒய்யும் கூட்டினோன்னா 33, அதனுடைய வித்தியாசம் எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படின்னா 15. இப்போ பாருங்கள், இது ரெண்டுத்தையும் கூட்டுறோம் அப்படின்னா plus y minus y cancel ஆகிடும். அப்போ 2x equal to 33 15 கூட்டினேன்னா 48. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைச்சிரும் அப்படின்னா 24. ஒரு நம்பர் 24. ரெண்டுத்தையும் கூட்டினா 33 இல்லையா? அப்போ 33ல் 24 போயிடுச்சு அப்படின்னா மீதி 9. ஸோ என்ன அர்த்தம்னா ஒரு நம்பர் 9, இன்னொரு நம்பர் 24ன்னு அர்த்தம். அவங்க கேட்டிருக்கிறது சிறிய எண். இது ரெண்டுத்துல எது சின்ன நம்பர்? 9 தான் சிறிய நம்பர். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 9. இது எக்ஸ் ஒய்னோ இல்லை ஏபினோ வச்சு நம்ம மெத்தடாக போடுறது.
இப்படி இல்லாமல் ஆப்ஷன் வந்து சொல்ல முடியுமா சார்னா சொல்ல முடியும். இதில் பாருங்கள், அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டு நம்பரை கூட்டினா 33 வரணும், டிஃப்ரென்ஸ் 15ன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு நம்பர் 9னா 9 கூட எதை கூட்டினா 33 வரும்? 24 கூட்டினா 33 வரும். கரெக்டாக? அப்போ ஒரு நம்பர் 9, ஒரு நாள் 24ன்னு எடுத்தோம்னா அதோட டிஃப்ரென்ஸ் 15ஆக இருக்கணும். 24ல் 9 போயிடுச்சுன்னா 15. இது கரெக்டாக வருது. கரெக்டாக வந்துட்டால் அது ஒன்று தான் ஆன்சராக இருக்கும். வேணா மீதி செக் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இங்கே 12, 12 கூட எதை கூட்டினா 33 வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 12 கூட 21 கூட்டினா வரும். கரெக்டாக? ஆனால் 21க்கும் 12க்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 9 தான் வருது. அதனால் இது கிடையாது. அடுத்து 15, 15 கூட எதை கூட்டினா 33 வரும்? 18 கூட்டினா. ஆனால் 18க்கும் 15க்கு டிஃப்ரென்ஸ் 3 தான் வருது. அப்போ இது கிடையாது. 18 கூட 15 கூட்டினா 33 வரும். 18க்கும் 15க்கு டிஃப்ரென்ஸ் 3 தான் வருது. அப்போ இதுவும் கிடையாது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இந்த மாதிரியும் செய்யலாம். எக்ஸ் ஒய்னு எடுத்து தான் போடணும்னு கிடையாது. ஆப்ஷன் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். சரியா? அடுத்து 378, 5, 10, 20, 40 என்ற தொடர் வரிசையில் 1280 என்பது எத்தனையாவது உறுப்பு? இதுவும் ஃபார்முலா யூஸ் பண்ணி எல்லாம் போட வேண்டாம். போடணும்னா அது பெருக்கு தொடர் வரிசை டாப்பிக்கில் வரும். ஆனால் அவ்வளோலாம் தேவையில்லை. இங்கே பாருங்கள், 5, 10, 20, 40, ரெண்டு ரெண்டாக பெருக்கியிருக்காங்க. பார்க்கும்போது தெரியுது இல்லையா? அடுத்தது 4 2 8 80, அடுத்து 160, அடுத்து 320, நெக்ஸ்ட்டு 640, திரும்ப இது ரெண்டாவது பெருக்கணும்னா 1280. ஸோ எத்தனாவது உறுப்பு வந்திருக்கு? 1 2 3 4 5 6 7 8, ஒன்பதாவது உறுப்பு தான் 1280. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 9. முடிஞ்சிச்சு. இது இன்னும் ஈஸியாக இருக்கும் பாருங்கள். நமக்கு ஃபார்முலாலாம் எதுவுமே தேவை கிடையாது. 379, 2 மேசை மற்றும் 3 நாற்காலிகளின் விலை ரூபாய் 3500. 3 மேசை மற்றும் 2 நாற்காலிகளின் விலை ரூபாய் 4000 எனில் ஒரு மேசை மற்றும் ஒரு நாற்காலியின் விலை. சில நேரம் இதில் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ் ஒய்லாம் எடுத்துக்கிட்டு அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படி இப்படின்னு வாங்க. நான் ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன் பாருங்கள். 2 மேசை 3 நாற்காலி, இங்கே 3 மேசை 2 நாற்காலி. கரெக்டாக? இது ரெண்டுத்தையும் கூட்டுங்க. இங்கே ஒரு 2 மேசை, இங்கே ஒரு 3 மேசை, ரெண்டையும் மூணையும் கூட்டினா எத்தனை மேசை ஆகுது? 5 மேசை. ப்ளஸ் இங்கே ஒரு 3 நாற்காலி, இங்கே ஒரு 2 நாற்காலி, 3 ரெண்டையும் கூட்டினா எத்தனை நாற்காலி ஆகுது? 5 நாற்காலி. ஈக்குவல் டு அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், இங்கே ஒரு 3500, இங்கே ஒரு 4000, 3500 4000 கூட்டினோன்னா 7500. ஆச்சா? 5 5 7500 எல்லாமே எந்த வாய்ப்பாட்டில் வரும்? அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வரும். மொத்தத்தையும் நான் என்ன பண்ணுறேன்னா 5ஆல் வகுத்துடுறோம். அப்போ என்னவாயிடும்? ஒரு மேசை ப்ளஸ் இது 5ஆல் வகுத்துட்டோன்னா ஒரு நாற்காலி ஈக்குவல் டு இது 5ஆல் வகுத்தோன்னா ஓரஞ்சு 5, மீதி 2, ஐயஞ்சு 25, இந்த 2 0 அப்படியே வந்துடும். ஸோ ஒரு மேசை மற்றும் ஒரு நாற்காலியோட விலை எவ்வளோ கிடைக்குது? 1500. அவங்க தான் கேட்டாங்க, ஒரு மேசை ஒரு நாற்காலியின் விலை. அப்போ என்னவாகுதுன்னா ரூபாய் 1500. ஆப்ஷன் ஏ முடிஞ்சிச்சு. எக்ஸ் ஒய் அப்படின்னு எடுத்து எக்ஸை கண்டுபிடிச்சி ஒய்யை கண்டுபிடிச்சி, ஒரு அவங்க அப்படி கேட்டிருந்தாங்கன்னா ஒரு மேசைக்கு என்ன விலை, ஒரு நாற்காலிக்கு என்ன விலை அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அப்போ அப்படி போட்டிருக்கலாம். ஆனால் அப்படி கேட்டிருந்தா கூட அப்போ ஆப்ஷன் வந்து பண்ணுறதுக்கு வேற ஒரு வழி இருக்குது. எல்லா கொஷினுக்கும் உட்காந்தெல்லாம் நம்ம ஃபுல்லாக சால்வ் பண்ணிட்டு இருக்க முடியாது பாருங்கள். இந்த வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நேற்று சிலர் ஆன்சர் சொன்னவங்க கூட என்ன பண்ணியிருப்பீங்க, இதுக்கு எக்ஸ் ஒய்னு வச்சு சால்வ் பண்ணி ஒரு மேசை ஒரு நாற்காலியும் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் ஆட் பண்ணியிருப்பீங்க.
இங்கே நமக்கு ரெண்டுத்தையும் சேர்த்து கேட்டிருக்காங்க, ஒரு மேசை ஒரு நாற்காலினும் போது இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் 380. நேற்று நான் சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், அதுக்கு ஈஸியான ஷார்ட்கட் ஒன்று சொல்கிறேன்ட்டு. ஒன்று நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே 3 நம்பர் இருக்குது, ப்ளஸ் அதே மாதிரி பக்கத்தில் ஒரு 3 நம்பர் இருக்குது. கரெக்டாக? இப்படி இருந்ததுன்னா ஒன்றும் இல்லை, இந்த 2 நம்பரையும் ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணால் போதும் அப்படின்னா நடுவில் என்ன குறி இருக்கோ அதை செஞ்சிங்கன்னா போதும். நடுவில் ப்ளஸ் இருந்தால் ப்ளஸ், மைனஸ் இருந்தால் மைனஸ், வேறு எதுவுமே யோசிக்காதீங்க. கீழே ஏதோ கொடுத்துருக்காங்களே சார்னா மேலே என்ன இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கீழே ஃபார்முலா படி கேன்சல் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஈஸியான கான்செப்ட் என்ன வச்சுக்கிறீங்கன்னா, 3 நம்பர், மேலே 3 நம்பர், பக்கத்தில் ஒரு 3 நம்பர், நடுவில் என்ன குறி இருக்கோ அதை அப்படியே செய்யணும். நடுவில் ப்ளஸ் இருந்தால் ப்ளஸ், மைனஸ் இருந்தால் மைனஸ். அப்போ கூட்டினீங்கன்னா என்ன வரும்னா 1000. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 1000. வேறு எதுவுமே நீங்கள் யோசிக்க வேண்டாம். கீழே ஆப்ஷன் நம்பர் அதுக்கேற்ற மாதிரி அவங்க கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா ஃபார்முலா யூஸ் பண்ணுறது மாதிரி தான் அவங்க எடுப்பாங்கன்றதால கீழே அது கேன்சல் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் யோசிக்காதீங்க, மேலே இருக்கிறத மட்டும் பார்த்தீங்கன்னாலே போதும். சரிங்களாமா? ஸோ இதுதான் நேத்தி கேட்ட 5 கேள்விகளுக்கான விடைகள். அடுத்ததாக இன்றைக்கி பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு 77வது நாளுக்கான கேள்விகள். 381, 43, 91, 183 வகுக்கும் பொழுது ஒரே வகையான மீதியை தரக்கூடிய மிகப்பெரிய எண் எது? 382. ஏ மற்றும் பி ஆகிய 2 ரயில் நிலையங்களுக்கு இடைப்பட்ட தூரம் 778 கிலோமீட்டர். ஒருவர் ஏயிலிருந்து பிக்கு 84 கிலோமீட்டர் பை மணி வேகத்தில் சென்று பியிலிருந்து ஏவுக்கு 56 கிலோமீட்டர் பை மணி வேகத்தில் திரும்பினால் அவருடைய சராசரி வேகம் என்ன? கேள்வி எண் 383. ஆங்கில அகர வரிசையை தலைகீழாக எழுதி, அதாவது ரிவர்ஸ் ஆர்டரில் எழுதிட்டு பின் அதிலுள்ள 2, 4, 6, 8 அண்ட் சோவான் 10 ஆகிய எழுத்துக்களை நீக்கிய பின் மீதமுள்ள எழுத்துக்களை இரு சமபாகமாக பிரிக்கக்கூடிய நடுவில் உள்ள எழுத்து எது? எழுதி பார்த்தீங்கன்னா தெரியும். சரியா? 384. 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஏயின் வயது பியின் வயதில் பாதியாகும். தற்பொழுது அவர்களின் வயது விகிதம் 3:4 எனில் அவர்களின் தற்போதைய வயதுகளின் கூடுதல் என்ன? இதுவும் ரொம்ப சிம்பிள். கொஷினை படித்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆப்ஷன் வந்து ஒரு 5 செகண்டு, ரொம்ப நேரம் கூட கிடையாது, 10 செகண்ட் 20 செகண்ட் கூட கிடையாது, ஒரு 5 செகண்டில் இதுக்கு ஆன்சரை சொல்லி முடிச்சிடலாம். சரியா? அடுத்தது 385. 5 power a equal to 3125 எனில் 5 பவர் a minus 3யின் மதிப்பு என்ன? சரிங்களாமா? இந்த 5 கேள்விகளுக்கான சரியான விடைகளை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் இதுக்கான ஆன்சர்ஸை சொல்கிறேன். ஓகேவா? Thank you.